அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, புத்தாண்டு ராசி பலன்கள். புத்தாண்டு ராசி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புத்தாண்டு ராசி பலன்கள் 2026. சிம்மம் காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசியான சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பாருங்கள், அஷ்டம சனி போயிட்டுருக்கு. உங்கள் ராசிக்கு வந்து 8ஆம் இடத்துல சனி சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. ஏகப்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டத்துலையும் அசிங்க அவமானத்தையும் சந்திச்சுட்டு இருக்காங்க சிம்மராசிக்காரங்க. இந்த வருடமாச்சு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குரு சஞ்சரிச்சிருக்காங்க. உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், ஜென்ம ராசிலேயே கேதுவும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகுவும் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. வருட கிரகங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம். என்ன காரணம்னா, வருட கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இம்பாக்ட் ஏற்படுத்தும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அதோட தாக்கம் இருக்கும். இப்போ மாத கிரகமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாத மாத கிரகங்கள் நகர்னால அது பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தாது. ஒரு மாதம் நல்லாயிருக்கும், இன்னொரு மாதம் நெகட்டிவாக இருக்கும், அந்த மாதிரி சொல்லலாம். ஆனால் வருட கிரகங்கள்லாம் தொடர்ந்து நல்லது நடக்குன்னா ஒரு காலகட்டத்தில் நடந்து நல்லது நடந்துடும். இல்லை தொடர்ந்து கெட்டது நடக்குதா, கெட்டது கொடுத்துரும். இதுதான் வருட கிரகங்களோட அமைப்பு. சனி வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு 2.5 வருஷம் டைம் எடுத்துக்கிறாரு. ragu Ketu 1.5 வருஷம் டைம் எடுத்துக்கிறாங்க. குரு வந்து 1 வருஷம் டைம் ஆகும் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு. இப்போ வந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குரு இருக்காருங்க. இப்போ 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு gurupeyarchi இந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதி நடக்கும். அப்புறம் அக்டோபர் மாதம் கடைசி பகுதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்ம ராசிக்கு குரு வந்துடுவார். இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. சரிங்களா? அதனால் இந்த வருடம் சிம்மராசிக்காரங்களுக்கு சில பிரச்சனைகள் தடங்கள் வரதான் செய்யும். ஏன்னா நம்ம இருக்கிறத சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அஷ்டம சனியோட தாக்கத்தில் இருக்கவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், கையில் வருமானம் இல்லாமல், பணம் இல்லாமல், குடும்ப சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கீங்க, தொழில் நல்லபடியாக உங்களால் ரன் பண்ண முடியல, தொழில் அடிமேல் அடி விழுந்துட்டுருக்கு, நஷ்டமாக போயிட்டுருக்கு, நல்ல வேலையிலிருந்து உங்களுக்கு கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. அதுமாதிரி வேலை செய்கிற இடத்துல சில பிரச்சனைகள், மேலதிகாரிகள் உங்களுக்கு சில கருத்து வேறுபாடு, வேலையில் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் தான் சிம்மராசிக்காரங்களோட வாழ்க்கை போயிட்டுருக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கண்டினியூ ஆகும். சரிங்களா? இந்த வருடம் கொஞ்சம் கண்டினியூ ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா புதிய முயற்சிகள் எதுவும் பண்ணாதீங்க. இருக்கிற வேலையை விட்டு வேறு வேலைக்கு போனீங்கன்னா அது தேவையில்லாத பிரச்சனையை மறுபடியும் கொடுக்கும் உங்களுக்கு. புதுசாக தொழில் ஆரம்பிக்க வேண்டாம். இருக்கிற தொழிலை அப்படியே மெயின்டைன் பண்ணி காப்பாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்போ 12ஆம் இடத்துக்கு குரு வருவார். சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். அந்த சுபவிரயங்கள் பண்ணுறது, சுபகாரியங்கள் பண்ணுறது, இதெல்லாமே இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் கொடுக்கும். ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் வந்து சிம்மராசிக்காரங்க பார்க்க போகிறீங்க. சரிங்களா? இந்த வருடம் நடுப்பகுதிக்கு மேலே ஒரு சில மாற்றத்தை இந்த குரு 12ஆம் இடத்துக்கு வரனால நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதில் சந்தேகமே கிடையாது. அக்டோபர் மாதம் கடைசி பகுதி வந்து உங்கள் ராசி மேலேயே வரக்கூடிய குரு ஒரு ஒளித்தன்மையோடு இருக்கிறனால உங்களால் ஈஸியாக சமாளிக்க முடியும். இந்த வருட கடைசி பகுதியெல்லாம் கொஞ்சம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். சரிங்களா? ராசியில் இருக்க குரு வந்து உங்கள் ராசியிலேருந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பார், உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பார், அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல பார்க்கறனால ஒரு சில மாற்றங்கள் இந்த வருடம் அக்டோபர் கடைசிக்கு அப்புறம் உங்களுக்கு நிச்சயமாக வரும். ஆரம்ப பகுதி கொஞ்சம் ஒரு 5-6 மாதமாக கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். சரிங்களா? அதை சமாளிச்சுக்குவீங்க, கவலைப்பட வேண்டாம். ஏன்னா பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க தைரியமாக இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட நல்லாவே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். இந்த வருடம் ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு மார்ச் மாதத்துலேருந்தே உங்களுக்கு சில பிரச்சனைகள், அது ஜனவரியிலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த 2025 ஆரம்ப பகுதியிலேருந்தே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், சோகங்கள், திடீர் சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அது நெகட்டிவான விஷயங்கள் நடந்திருக்கும். நல்லது நடக்கிற மாதிரி இருந்திருக்கும், ஆனால் கெட்ட விஷயங்கள் நடந்திருக்கும். எதை தொட்டாலும் தடை தோல்வி, தடை தோல்வி தான். தடங்கள் ஏற்பட்டு தோல்வி ஏற்படுற தோல்வி மேலே தோல்வி தான் உங்கள் வாழ்க்கையில் சந்திச்சுட்டு இருக்கீங்க. அப்படி தான் உங்கள் வாழ்க்கையும் போயிட்டுருக்கு. சரிங்களா? இதெல்லாமே இந்த வருடம் நடுப்பகுதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். ஏன்னா அஷ்டம சனினா 2.5 வருஷம் போட்டு உலுக்கி எடுக்கும், புழிஞ்செடுக்கும். சரிங்களா? இப்போ நிறைய சிம்மராசிக்காரங்களோட வாழ்க்கை எப்படின்னா, குடும்பத்தில் நிம்மதி கிடையாது, பணம் கிடையாது, அசிங்கம் அனுப்பட்டுட்டு இருக்கீங்க. வேலையில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்காக நீங்கள் சம்பாதிச்சு கொடுத்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு திறமை இருக்கும், அறிவு இருக்கும், எல்லாமே இருக்கும். நல்லா ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரங்க. நல்ல ஒரு உத்வேகத்தோடு செயல்படுவீங்க. இருந்தாலும் உங்களுக்கு திறமை, அறிவும் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு இருந்தால் கூட அடுத்தவங்க தான் உங்களால் முன்னேறிட்டு போகிறாங்க தவிர உங்களால் முன்னேற முடியல உங்களுக்கு. அதுதான் போயிட்டுருக்குங்க. சரிங்களா? வேலை செய்கிற இடத்துல அடுத்தவங்களுக்கு சம்பாதிச்சு கொடுத்துட்டு இருப்பீங்க. அடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா தப்பு செஞ்சு கெட்ட பேர் வந்து உங்கள் மேலே வந்திருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சில பேர்த்துக்கு நடந்துட்டு தான் இருக்குது. இதெல்லாமே இந்த வருடம் நடுப்பகுதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். பொறுமையாக இருங்க. சரிங்களா? ஏன்னா அஷ்டம சனின்னா அப்படி தாங்க பண்ணும். நம்ம அதை தான் சொல்லி ஆகணும். ஏன்னா சனினா வந்து பார்த்திங்கன்னா கர்மக்காரகன் சனி. துன்பத்தையும் பிரச்சனையும் அவர் கர்ம அமைப்படி கொடுக்கறதா அவரோட வேலையே. சரிங்களா? அவரோட கடமை செஞ்சுட்டு இருக்காரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அனுபவம்னு நினச்சிட்டு இது பண்ணிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதான், அவர் வழி கிடையாது. அதனால் சிம்மராசிக்காரங்க 2026ஆம் ஆண்டு ஆரம்ப பகுதி கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் நடுப்பகுதிக்கு மேலே ஒரு சில மாற்றங்கள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். கொஞ்சம் குழப்பத்தில் தான் அங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கீங்க. ஏன்னா அடுத்தவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுறவங்க சிம்மராசிக்காரங்க. ஆனால் உங்களுக்கே அடுத்தவங்க வந்து அட்வைஸ் பண்ணுற மாதிரி, உங்களையே சில பேர் வந்து குறை சொல்கிற மாதிரியெல்லாம் உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. இதில் இருந்தாலும் இந்த வருடம் நடுப்பகுதிக்கு அப்புறம் மீளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? பொறுமையாக இருங்க. புதுசாக எந்த ஒரு முயற்சி, அதாவது இந்த தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை போடுறது, ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறது, இந்த MLMல போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிட்காயின், கிரிப்டோ கரன்சியில் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதிலெல்லாம் போய் மாட்டிக்காதீங்க. அதிலெல்லாம் சில நஷ்டங்கள் கண்டிப்பாக ஏற்படுற மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் பணம் வர்ற மாதிரி வரும். அப்போ இருக்கிற பணமும் அப்படியே எல்லாமே போகிற மாதிரியெல்லாம் சில சுச்சுவேஷனால் சனி கண்டிப்பாக கொடுத்துருவார். அதனால் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, புதுசாக தொழில் இறங்குறது, இதெல்லாம் பண்ண வேண்டாம். சிம்மராசிக்காரங்க கவனமாக இருங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த வருடம் கொஞ்சம் வேலை நல்ல வேலையே கிடச்சிரும். சரிங்களா? இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க யோசிச்சு முடிவெடுங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பாருங்கள். ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பாருங்கள் 6, 8ஆம் அதிபதி தசாபதி போயிட்டுருக்கும். அவங்க நிலமை இன்னும் படுமோசமாக இருக்கும்.
ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி போயிட்டு இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா நிலமை வந்து படுமோசமாக இருக்கும். அவங்களுக்கு தான் இங்கே கடன் பிரச்சனை, உடம்புல ஹெல்த் பிரச்சனை, நோய் தொந்தரவு, அசிங்கமானப்படுவாங்க, தொடர்ந்து தோல்வி சந்திக்கிறது. ஏன்னா 8 6 8 நடந்தாலும் சில பிரச்சனைகள் இடையூறுகள் வரும். கூடவே அஷ்டம சனி வந்து வந்து பார்த்திங்கன்னா 2 in 1 உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பிரச்சனையே பிரச்சனை பிரச்சனை இப்படியே தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருந்திருக்கும். சரிங்களா? ஒரு சில பேர் அப்படி தான் சந்திச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஏன்டா வாழணும், எதுக்காக வாழணும், அடுத்த பிறவியே எனக்கு வேண்டாம்னு சொல்கிறவங்களாம் பாருங்கள், இந்த அந்த 6 8 தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்க தான். அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சோதனை மேல் சோதனையான ஒரு காலகட்டமாக போயிட்டுருக்கு. அதனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்தால் உங்களால் ஈஸியாக சமாளிக்க முடியும். லக்னாதிபதி நல்லா இருக்கணும் உங்கள் ஜாதகத்தில். ராசிநாதன் சூரியன் நல்லா இருக்கணும். ஏன்னா பிரபஞ்சத்துக்கே வெளிச்சம் கொடுக்குற கிரகம் சூரியன். அப்போ சூரியன் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும். ஒரு நல்லதோ கெட்டதோ அது தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி லக்னாதிபதிக்கு தான். சரிங்களா? அப்போ ராசி அதிபதி நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், நடக்கக்கூடிய தசையும் புத்தியும் நல்லா இருக்கணுங்க. அப்போ தான் ஒரு மனுஷனுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். தசையும் சரியில்லை புத்தியும் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு தான் கொடுமைன்னு சொல்லலாம். அவங்க வாழ்க்கை தான் நரக வேதனை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசா புத்தி போகுது, உங்கள் வயசு என்ன, நீங்கள் என்ன நட்சத்திரம், மக நட்சத்திரமா, பூர நட்சத்திரமா, இல்லை உத்தர நட்சத்திரமா, அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி நல்லதோ கெட்டதோ நடந்துகிட்டு இருக்கும். அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், என்ன தசாபுத்தி போகுது, இனிமேல் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, இது எல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.